என் போன்ற பிள்ளைகள் குறிப்பாக ஈரோட்டு கிழக்கிலே போட்டியிடுகிற போது இது பெரியார் மண்ணல்ல, பெரியாரே மண்ணுதான் என்று உரக்க முழக்கமிட காரணம் இந்த முன்னவர்கள் வைத்த கருத்து வலிமைதான். தர்க்கத்தில் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கிற இளைய தலைமுறை பிள்ளைகளிடத்திலே எவரும் வெல்ல முடியாது. வாதத்தில் தோற்பவன் அவதூறை கையில் எடுப்பான்கிறான் சாக்ரட்டிஸ். அப்படி திராவிடர்கள் திசைக்கு அங்கும் இங்குமாக தெருவிலே ஒரு நாயை அடித்தீர்கள் என்றால் அது பத்து தெரு தள்ளி போய் நின்று குலைத்துக் கொண்டிருக்கும். அதுபோல திராவிடர்கள் நம் கருத்துக்கு எதிர்கருத்து வைக்க முடியாமல் அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருப்பார்கள். எங்களுடைய அறிவாசான் மணியரசன் அவர்கள் ஆரிய கைக்கூலி, ஆர் எஸ் எஸ் கைக்கூலி. அறிஞர் குணா அவர்கள் இந்த நிலத்திலே நேரடியாக களத்தில் இல்லாதனால் அவர் அவர் கூலி வாங்கவில்லை. நான் அடுத்த கைக்கூலி. தமிழ் தேசியம், திராவிடம் வீழ்க, தமிழ் தேசியம் எழுக என்ற முழக்கத்தை முன்வைத்தால் நம் உடன் பிறந்தார்கள் குறுக்கே ஓடி வந்து போலி தமிழ் தேசியம் என்று சொல்வார்கள். சொல்பவர்கள் யார்? கூலி திராவிடம். நம்மை போலி தமிழ் தேசியர்கள் என்று கூவுபவர்கள் யார்? போலி திராவிடர்கள், கூலி திராவிடர்கள். ஆறு வருஷத்துக்கு ப பத்து வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு கற்பித்ததை மறந்துவிட்டு படித்த மாணவன் பாடத்தை மறக்கலாம், படிப்பித்த ஆசிரியர் மறந்து விடுவது வரலாற்றில் பெருங்கொடுமை. எந்த ஆசிரியர் என்று உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு நன்றாக தெரியும். இங்கே பேரறிஞர் குணா அவர்கள் நமக்கு அறியப்பட்டது திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்ற வரலாற்று உண்மையை தமிழ் தேசிய மக்களுக்கு எடுத்து வைக்கும் போதுதான். ஏனென்றால் திராவிடம் அதிகாரத்தில் கோலோச்சுகிறது. ரெண்டு பெருத்த பூதங்களாக அதிகாரத்தில் இருக்கும் போது எல்லா நோய்க்கும் ஒரே மருந்து ஐயா ஈவே ராமசாமி அவர்கள்தான் என்று கட்டமைத்து வைக்கப்பட்டிருந்த காலத்திலே திராவிடம்தான் என்று சொல்லுகிற போது, அதிகார பலத்தில் இருக்கும் போது இந்த திராவிடத்தால் தான் நாம் வீழ்ந்தோம் என்று ஒரு தமிழ் மகன் குரல் எழுப்பினான், கருத்து புரட்சியை செய்தான் என்றால் அது நம்முடைய பேரறிஞர் குணாவர்கள் தான். பிறகு தமிழின மீட்சி, தமிழியத்தால் எழுவோம், திராவிடத்தால் வீழ்ந்தோம், தமிழியத்தால் எழுவோம் என்ற தத்துவ கோட்பாட்டை தமிழ் இளம் தலைமுறையினருக்கு முன்வைத்த தத்துவ பேரறிஞர்கள் தான் நம்முடைய குணா ஐயா அவர்கள். இன்றைக்கு அவருடைய படத்தை நெஞ்சிலே தாங்கி நிற்கிறோம். ஆனால் அவர்கள் நமக்கு எழுதி வைத்த பாடத்தை என்றென்றைக்கும் நம் சிந்தையில் தூக்கி சுமப்போம் என்பதை ஐயாவிற்கு சொல்வதில் நாம் பெருமை அடைகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். நம்மிடத்தில் அரசியல் வலிமையும் அதிகார வலிமையும் இல்லாது போனதனால்தான் சொந்த நிலத்திலே, தாய் நிலத்திலே சாதி மதங்களாக பிளந்து பிரிக்கப்பட்டு அரசியல் வலிமை அடையாததால், நாம் தமிழர் என்ற உணர்வை இழந்ததால் இன்றைக்கு உரிமையை இழந்து இந்த இழிநிலையில் நின்று கொண்டிருக்கிறோம். ஐயா கருணாநிதி அவர்களுக்கு ஓராண்டுக்கு பிறந்த நாள் விழா நடத்த முடிகிற போது நம்ம இன்று ஒரு நாள் நடத்துவதற்கே, நம்முடைய பேரறிஞருக்கு நடத்துவதற்கு ஒரு மாதம் வேலை செய்தோம் என்று சொல்ல வேண்டிய நிலைமை இருக்கிறது. காரணம், நாம் அதிகாரமற்ற அடிமை இனத்தின் மக்கள், அரசியல் வலிமையற்ற மக்கள். நம்முடைய தலைவர் நமக்கு கற்பித்தது போல நமக்கென்று குரல் எழுப்பவோ நமக்கென்று ஆதரவு கரம் நீட்டவோ உலகில் எவருமற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட தேசிய இனத்தின் மக்கள். அதனால் நமக்கு வேற வழி இல்லை. சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழ் தேசிய இனம் பாதுகாப்பாக வாழ்வதற்கு போராடித்தானாக வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது, என்ற கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது. இந்த வரலாற்றின் பேரழைப்பிலிருந்து, பெரும் பணியிலிருந்து தமிழ் இளம் தலைமுறையினர் விலகிச் செல்ல முடியாதுங்கிறார். நீ போராடித்தான் ஆகணும். மற்ற இனங்களுக்கு வாழ்வில் எப்போதாவது போராட்டம் வரும், தமிழ் தேசிய இனத்திற்கு போராட்டமே வாழ்க்கையாக மாறி நிற்கிறது என்பதை இன்று நாம் உணர்ந்து தெளிந்து நிமிர்ந்து எழுந்து நிற்கிறோம். தமிழ் தேசியம், இந்த கோட்பாடு, இந்த கருத்தியல், இதெல்லாம் ஆகிறதா, இதெல்லாம் போகிறதா, இதெல்லாம் வெல்லுமா என்று பேசிக்கொண்டிருந்தவர்கள் ஒரு ரூபாய் வாக்குக்கு காசு கொடுக்காமல், ஒரு ஊடகத்தின் ஆதரவு இல்லாமல், அப்பன் முதலமைச்சர் மாமன் மந்திரி என்ற நிலையில் இல்லாமல், எந்த சாதி எந்த மத அடையாளத்துக்குள் இல்லாமல், தமிழ் தமிழன் என்ற தேசிய அடையாளத்தை முன்வைத்து எந்த நிலத்திலே எந்த ஒரு தலைவன் தீவிரவாதி பயங்கரவாதி என்று பழி சுமத்தி புறக்கணிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்தானோ அவனையே தலைவனாயிற்று. எந்த கொடி தமிழில தாயகத்தில் இறங்குச்சோ அதே புலிக்கொடியை இந்த நிலத்திலே தூக்கி பிடித்து, இது நம் தலைவனின் கொடி மட்டுமல்ல, தமிழ் தேசியத்தின் பரம்பரை கொடி. நம் பாட்டன் கரிகால் பெருவள சோழனும் அருண்மொழியும் அவன் மகன் அரசேந்திரனும் பெருமையோடு தூக்கி பிடித்த பரம்பரை கொடி, வீரக்கொடி என்று தூக்கி பிடித்து, நாம் தமிழர் என்ற தேசிய அடையாளத்தை கட்சியின் பெயராக வைத்து, பண மழைக்கிடையிலே சாதி மத சாராயத்துக்கு இடையிலே முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை வாங்கி மூன்றாவது பெரிய கட்சியாக தமிழ் தேசிய அரசியல் எழுகிறது என்றால் அது என்னை போன்ற பிள்ளைகளின் உழைப்பு மட்டுமல்ல, இந்த பேரறிஞர்களின் பெரு விதைப்பு என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் எண்ணிலும் இளைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களின் விரலை பிடித்து நாம் நடந்து கொண்டிருக்கிறோம். அவர்களின் கையை பிடித்து அவர்கள் இந்த மண்ணிலே விதைத்த கருத்தை பிடித்துக் கொண்டு கம்பீரமாக நிமிர்ந்து நடந்து கொண்டிருக்கிறோம். அதனால் திணறுகிறது திராவிடம். திராவிடம் செத்து போய்விட்டது. திராவிடம் செத்து போய்விட்டது. இந்தியம் என்று ஒன்று கிடையவே கிடையாது, அது விற்று போய்விட்டது. இன்றைக்கு பிரதமர் மூச்சுக்கு மூச்சு தற்சார்பு பொருளாதாரம், தற்சார்பு பொருளாதாரம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார். பதினைந்து ஆண்டுகளாக நாம் பேசும்போது பைத்தியக்காரன் என்று சிரித்துக் கொண்டிருந்தார்கள். இப்போது தற்சார்பு தற்சார்பு என்றார்கள். எல்லாவற்றையும் தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் என்று நாட்டையே ஒரு வர்த்தகமயமாக சந்தையாக மாற்றிவிட்டு எல்லாவற்றையும் தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டு இப்போது தற்சார்பு பொருளாதாரம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கொஞ்ச நஞ்சம் இல்லை இந்த திராவிடர்கள். நம்முடைய அறிவாசான் ஐயா ராமசாமி அவர்களுடைய இதை எடுத்து படித்தார். அதில் மிகுந்த வழி இந்த சில செய்திகள் இருக்கிறது. படித்தா தூக்கம் வராது, ஒன்றும் வராது, கொலவெறி தான் வரும். தமிழ் தமிழர் என்று பேசுவது இன எழுச்சிக்கு எதிரானது என்று பதிவு செய்கிறார். உடனே வருகிறது, எந்த இன எழுச்சிக்கு? தமிழ் தமிழர் என்று பேசுவது இன எழுச்சிக்கு எதிரானது என்றால் எந்த இனத்திற்கு, எந்த இன எழுச்சிக்கு எதிரானது? சமூக தொண்டாற்ற வருகிற ஒருவனுக்கு பாசாபிமானம், அதாவது மொழி அபிமானம், தேசாபிமானம், இனாபிமானம் எதுவும் இருக்கக்கூடாது. சமூக பற்று மட்டும்தான் இருக்கணும். மொழி இல்லை, தேசம் இல்லை, இனம் இல்லை என்றால் சமூகம் எங்கே இருக்கும்? இதில் எந்த சமூகத்துக்கு தொண்டாற்றுவது? மொழி அபிமானம் கூடாதென்றால் ஆங்கில மொழி அபிமானம் உங்களுக்கு ஏன் வந்தது? தேசாபிமானம் கூடாதென்றால் திராவிட நாடு கோரிக்கை ஏன் வந்தது? ஈனாபிமானம் இல்லை என்றால் வெறும் பணாபிமானம் மட்டும் உங்களுக்கு ஏன் வந்தது? இந்த கேள்வி எங்கிருந்து வந்தது? இந்த அறிஞர்களிடத்திலிருந்து எனக்கு வந்தது, என்னிடத்திலிருந்து உங்களுக்கு வந்தது. ஒரு நெல்லுதான் உடன் பிறந்தார்களே, ஒரு நாற்று தான் உடன் பிறந்தார்களே. நட்டால் ஒரு நாற்றுத்தான். நாற்றங்காலிலிருந்து பிடுங்கி வயலிலே நட்டால் ஒரு நாற்று எண்பது நாற்றுகளாக விரிகிறது, வளர்கிறது. ஒரு நெல் இருபது மணிகளை வைத்தால் கூட ஆயிரத்தி அறுநூறு நெல்மணிகளாக விளைகிறது. அப்படித்தான் இந்த நெல்மணிகள், விதைத்த நெல்மணிகள் பல லட்சக்கணக்கான நெல்மணிகளாக விளைகிறது. அது தமிழ் தேசிய விடுதலை, விடுதலை என்கிற வீரியமிக்க விதைகளாக எழுகிறது. மண்ணை இழந்து, கொடியை இழந்து, கொற்றம் இழந்து அறிஞர் பேரறிஞர் குணாவுடைய எழுத்து என்பது கற்பனை கதை அல்ல. நம்முடைய அறிவாசான் மணியரசனுடைய கருத்தும் பேச்சும் எழுத்தும் வந்து கற்பனை கதை அல்ல, புனைவில் தீட்டப்பட்ட புதினங்கள் அல்ல. தமிழ் பேரினம் பல்லாயிரம் ஆண்டு காலாக தூக்கி சுமந்து வந்த வலியின் மொழியே அவர்களுடைய பேச்சு. எம்மவர்கள் எழுதுகிற எழுத்து வெறும் மையிலும் எழுதப்பட்டது அல்ல, கண்ணீரிலும் ரத்தத்தாலும் எழுதப்பட்டது என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய தலைவன் அடர்ந்த காட்டுக்குள் இருளில் என்னிடத்தில் சொல்கிறான், நமக்கென்று வரலாறு கிடையாது, இலக்கிய சான்றுதான். சிலப்பதிகாரம் படிக்கிற போதுதான் பாண்டிய நெடுஞ்செழியன் மதுரையை தலைநகராக கொண்டு என் பாட்டன் ஆண்டான் என்பது தெரிய வருகிறது. வரலாறு கிடையாது எங்களுக்கு என்று வரலாறு இல்லை, வெறும் இலக்கிய சான்றுதான். பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாழி. ஓ, இவ்வளவு தூரம் ஆண்டிருக்கான். சிலப்பதிகாரம் பாடினா தெரியும். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகு தொல்காப்பியம் படிச்சா தெரியும். எங்களுக்கு என்ன சான்று இருக்கு? கல்லணை இருக்கு, கரிகாலன் கட்டினான்னு தெரியுது. பெருவுடையார் கோயில் இருக்கு, என் பாட்டை அருண்மொழி சோழன் கட்டினான்னு தெரியுது. இப்ப வரலாறு இல்லை. தமிழன் பெருமை கொண்டான், வரலாற்றை படைக்கிறவனுக்கு வரலாற்றை எழுத நேரம் இருக்காது என்று போயிட்டான். ஆனால் என் இன வரலாற்றை எழுதியவன் எல்லாம் என்னவன் இல்லை.
அப்ப இதிகாசம் பொய் பேசலாம், புராணம் பொய் பேசலாம், இலக்கியம் சுவைபட சொல்வதற்காக பொய் பேசலாம், நயம்பட உரைப்பதற்காக பொய் சொல்லலாம். ஆனால் வரலாறு பொய் பேசக்கூடாது. அப்ப எங்களுக்கு கற்பிக்கப்பட்ட வரலாறு எல்லாம் தகராறு, பொய். அந்த பொய் புனைவுகளில் இருந்து இதுதான் நம் இன வரலாறு, நம்முடைய நாம் நடந்து வந்த பாதை, நம் இனம் கடந்து நடந்து வந்த பாதை என்று பகுத்து வகுத்து வழிகாட்டி கொண்டிருக்கிற பேராசிரியர் பெருமக்கள், பெரும் பெரும் அறிஞர்கள் தான் இங்கே இருக்கிற ஐயா மணியரசன் அவர்களும் ஐயா பேரறிஞர் குணா அவர்கள். இந்தியம் திராவிடம் இரண்டும் நமக்கு வரலாற்று பகை, தமிழ் பேரினத்திற்கு வரலாற்று பகை. ரெண்டு பேரும் வெவ்வேறு இல்லை. நம்முடைய அறிவாசான் ஐயா மணியரசன் ஒரு மொழி சொன்னா கூட்டு களவாணிகள், கூட்டு கொள்ளையர்கள், இது கூட கொஞ்சம் நாகரிகமான கூட்டு திருடர்கள். ஒவ்வொன்றையும் பாருங்கள். இந்தியம் என்ன செய்யும்? இந்திய திணிக்கும். திராவிடம் என்ன செய்யும்? அதை அப்படியே கைகட்டி எதிர்ப்பு இல்லாம ஏற்கும். இந்த எந்த திராவிட இயக்கம், இந்த இயக்கத்தை சார்ந்தவன் இந்திய திணிப்பை எதிர்த்திருக்கான். தன்னெழுச்சியாக தமிழ் இனம் தமிழ் இனம் தலைவர்கள் இளைஞர்கள் எதிர்த்து போராடினார்கள். அந்த எதிர்ச்சி மிகுந்த மொழி புரட்சியை தங்கள் லாபத்திற்காக பயன்படுத்திக் கொண்டார்கள். நான் இந்தி வேண்டாம் என்று சொல்வது இங்கிலீஷ் படிக்காமல் போய்விடுவான் என்பதற்காக, தமிழ் மேல் இருந்த பற்றின் காரணமாக அல்ல, பற்றின் காரணமாக அல்ல. இந்தி எதிர்ப்பு, இந்தியாவில் எத்தனை மொழிவழி தேசிய இனங்கள், எந்த இனத்திற்கும் இல்லாத ஒரு உணர்வு தமிழ் பேரினத்தின் தமிழ் நிலத்தில் தமிழர்களுக்கு மட்டும். காரணம், அவன் மரபணுவிலேயே போர்க்குணம் இருக்கு, ஆரிய எதிர்ப்பு இருக்கு, ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் இருக்குதே ஒழிய ஆரிய படை கடந்த திராவிடன் எவனும் இல்லை. இவன் பரம்பரையில மரபு அணுவிலே பலாயிரம் ஆண்டு கால பகை இருக்கு. அதனால இந்தியா எதிர்ப்பான், ஜிஎஸ்டியா எதிர்ப்பான், சிஏயா எதிர்ப்பான், என்ஆர்சியா எதிர்ப்பான், நீட்டா எதிர்ப்பான், எல்லாவற்றையும் எதிர்த்து போராடுவான். மற்றவெல்லாம் அப்படியே ஏற்பான். அப்ப எதிர்த்து போரிடுறான்.
என்னரும் தமிழ் மொழி இறந்து விடுவதா? நாளை என் தாய்மொழி அழியுமானால் அதை கேட்க நான் இருக்க மாட்டேன், இன்றே இறந்து விடுவேன் என்கிறார் அரசு அம்சத்து. அவன் சொன்னான், சாகல. ஆனால் இந்தி திணிப்பால் என்னரும் தாய்மொழி இறந்து விடுமோ என்று அஞ்சி என்னவர்கள் இறந்தார்கள். உடலுக்கு தீயிட்டு மாண்டார்கள், நஞ்சுண்டு மாண்டார்கள், சிறை கொட்டடியிலே வதைபட்டு செத்தார்கள். துப்பாக்கி குண்டுக்கு நெஞ்சை காட்டி இறந்தான் என் உயிரில் பிறந்த அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள். மொழிக்காக உயிரை விட்டவன். அந்த மொழி புரட்சியிலே அந்த கிளர்ச்சியை பயன்படுத்தி காமராஜரை தோற்கடித்தது திராவிட முன்னேற்ற கழகமோ சீனிவாசன் என்ற மாணவரோ அல்ல. காமராஜர் என்ற தலைவனை தோற்கடித்தது தமிழ். தமிழ். இந்தியை திணிக்கிறார்கள். அந்த நேரத்தில் இருந்த கிளர்ச்சியிலே, இந்தி திணிப்பிலே தமிழ் மக்களிடத்தில் இருந்த கிளர்ச்சியிலே தோற்று போனார். உண்மையிலும் உண்மையா அதுதான். அதை ஆட்சிக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும்போது யோசிக்கிறது, ஆஹா தமிழனுக்கு உயிர், தமிழுக்காக மொழிக்காக சாகிறான் இவன். அப்ப தமிழனுக்கு உயிர் உடம்பிலே இல்லை, அவன் மொழியிலே இருக்கிறது என்பதை புரிந்த பிறகு அந்த மொழி இருக்கிற வரை, அது அழியாமல் உயிர்ப்போடு இருக்கிற வரை தமிழன் தமிழனாக இருப்பான். தமிழன் தமிழனாக இருக்கிற வரை தமிழன் அல்லாதவன் வாழ்வதும் ஆள்வதும் கடினம். அதனால என்ன செய்யறான்? எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். இந்த முழக்கங்களை முன்வைக்கிறான். எதுவும் புதிதில்லை, நம் முன்னவர்கள் வைத்தது. தமிழ்நாடு தமிழருக்கே முழக்கம். அடுத்த கேள்வி, ஆளுகிற உரிமையும் அவருக்கே. அது வருதா இல்லையா? தமிழ்நாடு தமிழருக்கு என்ன, அப்புறம் ஆளுகிற உரிமை எல்லாம் இருக்கா? எப்படி எல்லாம் வெற்று முழக்கங்களாக வைத்து ஒரு இடத்தில் கூட தமிழ் இல்லாமல் ஒழித்து பயிற்று மொழியாக, பாடமொழியாக, பண்பாட்டு மொழியாக, வழிபாட்டு மொழியாக, வழக்காட்டு மொழியாக எங்கும் தமிழ் இல்லாத ஒழித்து முடித்தார். நாட்டின் மாண்புமிக்க முதலமைச்சர் சொல்கிறார், வர்த்தக பெருமக்களே, வியாபார பெருமக்களே, நீங்கள் தமிழிலே பெயர் பலகை வையுங்கள், ரெயின்போவை அப்படியே தமிழில் ரெயின்போ என்று எழுதுங்கள் என்று சொல்லுகிறார் என்றால் ஆட்சிக்கு பேரே திராவிட மாடல் ஆட்சி. திராவிடம் சமஸ்கிருதம், மாடம் மாடல் ஆங்கிலம், எப்படி இருக்கு? தமிழ் வாழ்க. திட்டமிட்டு ஒழித்தார். ஒன்றொன்றாக பாருங்கள், நம்முடைய அடையாளம், நம்முடைய வரலாறு எல்லாம் மறைக்கப்பட்டது. இந்த நிலத்தில் வரலாறு என்பது இந்தியன் வரலாறு தான். வல்லவாய் பட்டேலை நீங்கள் படிக்க வாய்ப்பு இருக்கும். நம் பாட்டன் வ உ சிதம்பரனாரை படிக்க வாய்ப்பு இருக்குமா? சான்சிராணி லட்சுமிபாயை படிக்க வாய்ப்பு இருக்கும் பாடத்திலே. நம் பாட்டியார் வேலுநாச்சியாரை படிக்க வாய்ப்பு இருக்குமா? அப்ப வரலாறு என்பதே உனக்கு உன் வரலாறு அல்ல.
வரலாற்றில் தெளிவு வராத எந்த இனமும் எழுச்சி பெற முடியாது. இது லெனின் சொல்றார். வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்க முடியாது. இதான் அண்ணல் அம்பேத்கர் கற்பிக்கிறார். வரலாற்றை மறந்துவிட்ட இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம்ங்கிறார் ஹோசிமின். வரலாறு தான் ஒவ்வொரு தேசிய இனத்தையும் வழிகாட்டும், வழிநடத்தும். என் முன்னவன் வாழ்ந்ததெங்கே, வீழ்ந்ததெங்கே, நான் எங்கே பெருமைப்பட்டேன், எங்கே சிறுமைப்பட்டேன் என்பதை வாசித்து நேசித்து அறியாமல் அடுத்த தலைமுறைக்கு வழி தெரியாது. கடந்த காலத்தை ஒருவன் குனிந்து படிப்பது என்பதே நிகழ்காலத்தில் நிமிர்ந்து நடக்கத்தான். கடந்த காலம் தெரியாதவனுக்கு நிகழ்காலம் இல்லை, நிகழ்காலம் இல்லாதவனுக்கு எதிர்காலம் இல்லை. அப்ப திட்டமிட்டு நம்ம இந்த வரலாறை மறைப்பார்கள். என்ன இருக்குது? வீரன் என்றாலே மராட்டிய மன்னன் சிவாஜி தான். அப்ப நமது முன்னவர்கள் தீரன் சின்னமலை, பூலித்தேவன், மருதுபாண்டியர், அழகுமுத்துக்கோன் இவர்களெல்லாம் வாளேந்தி வேலேந்தி வீர போர் புரியவில்லையா? விளக்கமாறு வச்சு ஒட்டடை எடுத்துக் கொண்டிருந்தார்களா? வரலாற்றில் எங்கே பதிவு இருக்கிறது? இப்போது போய் பாருங்கள், தமிழ்நாடு தேர்வு ஆணையத்தில் வருகிற கேள்வியை பாருங்கள். ஒன்று உன்னுடைய இனப்பெருமை வரலாறு ஒன்று இருக்கா? ஒன்று இருக்கா? ஒன்றே குலம் ஒருவனே சேவன் என்று சொன்னவர் யார்? அண்ணாதுரையை அண்ணா என்று யாரை அழைத்தார்கள்? அண்ணா என்று யாரை அழைத்தார்கள்? ஒரு கேள்வி. தமிழ்நாடு தேர்வாணைய தேர்வில் முழுக்க முழுக்க நம்முடைய அடையாளம், நம்முடைய மொழி, வரலாறு எல்லாம் அழிக்கப்பட்டது. நம்முடைய நிலை என்ன? நம்முடைய இறை, நம்முடைய இறை சிவன் முருகன், நம்முடைய இறைக்கு முன்பு நம் தாய்மொழியில் வழிபாடு நடத்த வேண்டும் என்று போராடி நீதிமன்றம் போய் வழக்காடி, அதில் இன்னும் கொடுமை, தமிழிலும் நாங்கள் ஓதுகிறோம். இது ஏதோ போய் ஆப்பிரிக்கா ஐரோப்பிய நாடுகள் போய் நம்ம இந்த உரிமையை கேட்கிற மாதிரி எல்லாவற்றையும் எடுத்துட்டான். இந்தியா என்ன செய்யும்? கச்சத்தீவை எடுத்து கொடுக்கும். திராவிடம் என்ன செய்யும்? கொடுக்கும்போது கைகட்டி வேடிக்கை பார்க்கும். அற்ப பதவிக்காக, அற்ப பதவிக்காக ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ஆண்டும் கட்சியின் வலிமையை காட்ட லட்சக்கணக்கான மக்களை கூட்டி மாநாடு போடுகிற இந்த கட்சிகள் கச்சத்தீவு என் தாய் நிலத்தின் ஒரு பகுதி எடுத்து சிங்களனுக்கு தாரை வார்த்து கொடுத்தால் என் மீனவ மக்களின் வாழ் உரிமை வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்று ஒருத்தம் போராடல. கொடுக்கும் போது அதிகாரத்தில் இருந்த பெருமகன் ஐயா கருணாநிதி அவர்கள் கச்சத்தீவை கொடுக்க கூடாது என்று இந்திய நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பிய ஒரே ஒருவர் நம் தாத்தா முக்கைத்தவர் மட்டும்தான். யாரும் பேசல.
இந்தியம் பறிக்கும், திராவிடம் பல்லிழித்துக் கொண்டு கொடுக்கும். ரெண்டுக்குமே வேறு இல்லை. கல்வி மாநில உரிமை, அந்த மாநில உரிமையில் இருந்து அதை இந்திய ஒன்றிய உரிமையாக எடுத்துக்கொண்டு போனது அம்மையார் இந்திரா காந்தி. எடுத்துக்கொண்டு போகும்போது அதிகாரத்தில் இருந்தது ஐயா கருணாநிதி. அது இந்தியம், இது திராவிடம். இவ்வளவு காலம் கொடுத்து விட்டு இப்போது கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவோம், அதற்கு போராடுவோம். பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ச்சியாக இந்திய ஒன்றிய அரசிலே ஒரு மாநில கட்சி இருந்ததென்றால் அது திமுக தான். பதினெட்டு ஆண்டுகள் அப்போது போராடி திருப்பி பெற்று வராத அந்த உரிமை காலங்காலமாக தமிழ் மக்களை ஏமாற்றுவது, இனிப்பு பசப்பு வார்த்தைகளை சொல்வது, போனஸ், மானியம், சலுகை, இலவசம், இந்த வார்த்தைகளை சொல்லி சொல்லி ஏமாற்றுவது.